நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
Dindigul மாவட்டம் பழனி அருகே ஆயக்குடி பேரூராட்சிக்குட்பட்ட 16வது வார்டு பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதன் மக்கள் பணி செய்து வருகிறார். இந்நிலையில் 16வது பகுதியில் பேரூராட்சி நிர்வாகத்தின் மூலம் கடந்த 20 நாட்களாக குப்பைகள் மற்றும் சாக்கடைகள் அள்ளப்படாமல் தேங்கி காணப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதன் பேரூராட்சி அதிகாரிகளிடம் என் வார்டில் தொற்றுநோய் பரவும் அபாயம் உள்ளதால் குப்பைகளை அகற்ற வேண்டும், சாக்கடைகளை தூர்வாரப்பட வேண்டும் என மனு செய்துள்ளார். தொடர்ந்து அதிகாரிகள் மனுவை குப்பையில் வீசிவிட்டு அப்பகுதியில் குப்பையை அள்ளாமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சரஸ்வதி வாஞ்சிநாதன் செயல் அலுவலரிடம் தொடர்பு கொண்ட பொழுது தான் விடுமுறையில் இருப்பதாகவும் தலைமை எழுத்தர் சுசீலா என்பவர் தற்போது நிர்வாக பொறுப்பை கவனித்து வருவதாகவும் கூறியுள்ளார். தொடர்ந்து தங்கள் பகுதியில் உடனடியாக குப்பைகள் மற்றும் சாக்கடைகள் தூர்வாரப்பட வேண்டும் என வலியுறுத்திய நிலையில் அதிகாரியான சுசீலா உங்கள் பகுதியில் குப்பைகள் அள்ள முடியாது, உங்களால் முடிந்ததை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அதிகார தோரணையில் பேசியதால் இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டன. மேலும் கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதன் தங்கள் பகுதியில் உள்ள பெண்களை திரட்டி தாங்களாகவே குப்பைகளை அள்ளிய அவல நிலை ஏற்பட்டன. தொடர்ந்து குப்பைகள் அதிகரித்துள்ள நிலையில் குழந்தை முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு நோய்கள் ஏற்பட்டு வருவதால் தாங்களாகவே குப்பைகளை சுத்தம் செய்தும் மேலும் அலட்சிய போக்குடன் காணப்பட்டு வரும் அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.
எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதனால நாங்கள் பொதுமக்களோடு சேர்ந்து லெட்ரு கொடுத்து லெட்ரு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காதனால கவுன்சிலராக நானே வந்து குப்பையை வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன்.
ஆயக்குடி பேரூராட்சி 16வது வார்டில் தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் கடந்த 15 நாளைக்கு முன்னாடி வந்து குப்பையை வந்து அள்ள சொல்லி மாஸ் ப்ரோக்ராம் வைக்க சொல்லி கிளர்க்கிட்ட வந்து கடிதம் கொடுத்தோம். இதில் வந்து இப்போ அதுக்கப்புறம் வந்து யாருமே அந்த குப்பையை வந்து அள்ளவும் இல்லை. தொடர்ந்து வந்து 4 நாளைக்கு முன்னாடி வந்து குப்பையை அள்ள சொல்லி முறையாக பேரூராட்சியில் வந்து நாங்கள் கூப்பிட்டு எல்லாம் ஃபோன் பண்ணி தகவல் சொன்னோம். இதில் கிளர்க்கும் மேஸ்திரியும் ஒன்று சேர்ந்துட்டு கூட்டு சேர்ந்துட்டு எங்கள் வார்டு பகுதிக்கு வந்து குப்பைகள் அள்ளுறதுக்கும் சாக்கடை க்ளீன் பண்ணுறதுக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. இன்றைக்கி காலையில் போய் ஆயக்குடி பேரூராட்சியில் வந்து குப்பை அள்ள சொல்லி நாங்கள் பேரூராட்சியில் சொன்னோம். அந்த அம்மா வந்து அதிகார தோணியில் அப்படித்தான் அள்ள முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த நிர்வாகி சொன்னாங்க. அதற்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய ஆயக்குடி பேரூராட்சி கவுன்சிலரை கூட்டிகிட்டு வந்து நாங்கள் வந்து கவுன்சிலர் மற்றும் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த குப்பையை வந்து கூட்டி நாங்களே வந்து தள்ளி கொண்டு போய் சுத்தம் பண்ணியிருக்கிறோம். இந்த நிலை வந்து தொடர்ந்துச்சுன்னா மேற்கொண்டு நாங்கள் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து ஆயக்குடி பேரூராட்சியில் குப்பையை கொட்டும் போராட்டம் நடைபெற முயற்சி நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறோம். உடனே நிர்வாகமும் மாவட்ட ஆட்சியரும் இந்த வருவாய்த்துறையும் இதில் தலையிட்டு உடனடியாக இந்த பிரச்சனை தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரச்சனையை பார்க்கலைன்னா நோய் தொற்று ஏற்பட்டு.